புலி செம்புலி கொண்டல்லோ.
லா இலாஹா இல்லல்லாஹ் வாவர் சுவாமி சூரல்லா. எருமேலி நாங்கள் வந்தல்லோ கரும்புலி செம்புலி கொண்டல்லோ.
சாமி சூழல்.
எருமேலி நாங்கள் வந்தல்லோ கரும்புலி செம்புலி கொண்டல்லோ.
மாமலை மாமணி ஆனவர் மணிகண்ட நண்பர் ஆனவர். மாமலை மாமணி ஆனவர் மணிகண்ட நண்பர் ஆனவர். முன்னும் பின்னும் துணை வருவாய், கன்னிமார்களை காத்திடுவாய்.
லா இலாஹா இல்லல்லாஹ் வாவர் சுவாமி சூரல்லா.
சாமி இல்லல்லை லா.
எருமேலி நாங்கள் வந்தல்லோ கரும்புலி செம்புலி கொண்டல்லோ. லா இலாஹா இல்லல்லாஹ் வாவர் சுவாமி சூரல்லா. எருமேலி நாங்கள் வந்தல்லோ கரும்புலி செம்புலி கொத்தல்லோ.
வீரமும் வீரம் கொண்டவர் எதிர்த்தவர் யாரையும் வென்றவர். வீரமும் வீரம் கொண்டவர் எதிர்த்தவர் யாரையும் வென்ற தொழுது
உங்களாட்ட என்ன இப்போதைக்கு?
கருப்பு மாலை போட்டு வந்தோம் ஐயப்பா, எங்களை காத்தருள வேண்டும் அப்பா ஐயப்பா.
ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா. ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா.
குருசாமி துணை கொண்டு பாதம் தொழுதுகிட்டு, குருசாமி துணை கொண்டு பாதம் தொழுதுகிட்டு தலைமாலை போட்டு வந்தோம் ஐயப்பா, எங்களை காத்தருள வேண்டும் அப்பா ஐயப்பா.
அவர் பாதம் நம்பிக்கிட்டு.
ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா. ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா.
துளசி மாலை காணும் போது தூய உள்ளம் அடைந்தே, துளசி மாலை காணும் போது தூய உள்ளம் அடைந்தே, துறவிய நாங்கள் வரோம் ஐயப்பா, எங்கள் துயரங்களை போக்க வேண்டும் ஐயப்பா.
ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா. ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா.
பந்தள தேசம் விட்டு பார்ப்புகழும் சபரிமலை, பந்தள தேசம் விட்டு பார்ப்புகழும் சபரிமலை, பரதேசிய நாங்கள் வரோம் ஐயப்பா, உங்கள் பக்தர்களை காக்க வேண்டும் ஐயப்பா.
ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா. ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா.
காடு மலைகள் தாண்டி கரும்புலியின் வனமும் தாண்டி, காடு மலைகள் தாண்டி கரும்புலியின் வனமும் கட்டேந்தி நாங்கள் வரோம் ஐயப்பா, எங்களை காத்தருள வேண்டும் அப்பா ஐயப்பா.
ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா, எங்களை ஆதரிக்க வேண்டும் அப்பா ஐயப்பா. ஐயப்பா தெய்வமப்பா ஐயப்பா.
பாட வந்தே ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா
சாமி ஐயப்பா.
கோடங்கர மண்ணெடுத்து முன்னூறு
செஞ்சு வச்சேன் பூஜையெல்லாம் செஞ்சு வந்து உன் புகழ பாடி வந்தேன் ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
உன் தோட்டத்திலே ஒரு மலர் எடுத்து உன்
பாதத்திலே பூஜை செய்தேன்.
நான்
உன் தோட்டத்திலே ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன்.
நான் மலராக மாறக்கூடாதா ஐயப்பா, உன் பாதத்திலே இருக்கக்கூடாதா? நான் மலராக மாறக்கூடாதா ஐயப்பா, உன் பாதத்திலே இருக்கக்கூடாதா? ஓரக்கர மண்ணெடுத்து உள்ளுருவம்
செஞ்சு வச்சேன் பூஜையெல்லாம் சென்று வந்து உன் புகழ பாடி வந்து ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
கல்லோ இல்லை கற்சிலையோ இந்த கலியுகத்தில் வந்து தெய்வமானார். ஒரு கல்லோ கற்சிலையோ
இல்ல இந்த கலி உலகத்தில் வந்து தெய்வமானார்.
கல்லாக மாறக்கூடாதா ஐயப்பா, உன் கருவறையில் இருக்கக்கூடாதா? ஒரு கல்லாக மாறக்கூடாதா ஐயப்பா, உன் கருவறையில் இருக்கக்கூடாதா? ஓரக்கர மண்ணெடுத்து
செஞ்சு வச்சு பூஜையெல்லாம் சென்று வந்து புகழை பாட வந்தேன் ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஒரு நிலவில்லாத வானம் போல உன் தேடுகிறோம் நாங்களப்பா. ஒரு வாழ்ந்த புள்ள கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர
வந்துடுவோம் பாரு, கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, மணியண்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, மணியண்ண கையோட கூட்டி வாருங்க.
அம்மா அறியாத மரம் அது ஒத்தக்கலை உச்சிக்கலை, அந்த உச்சிக்கலையின் ஓரத்தில் கற்பம் பேர சொல்லி பாரு. கண்டா வர சொல்லுங்க, ஐயனை கையோட கூட்டி வாருங்க. ஐயனை கண்டா வர சொல்லுங்க, ஐயனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, மணியண்ண கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, மணியண்ண கையோட கூட்டி வாருங்க.
கல்யாணம் ஆகவில்லை ஐயனுக்கு, கல்யாணம் ஆகவில்லை, கல்யாணம் கொஞ்சம் கூட கவலை இல்லை. கோர்க்காக நின்னா பாரு ஐயப்பன், கோர்க்காக நின்னா பாரு, ஊர்க்காக வந்தான் பாரு.
கண்டா வர சொல்லுங்க, ஐயப்பனை
கையோட கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, ஐயனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா
கண்டா வர சொல்லுங்க.
ஐயனாரப்பனா வெள்ளக்கூறு ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே,
வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே.
வெள்ளக்கூறு ஐயனாரே, வேகமா வந்தது ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே.
கொண்டவன் ஐயனாரே, கருமையை கொண்டவன் ஐயனாரே, காலை சலங்கை கட்டி வெள்ளைக்கும் ஓடி வந்து, காலை சலங்கை கட்டி வெள்ளைக்கும் ஓடி வந்து ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே. வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே.
காலை சலங்கை கொண்ட ஐயனாரே, காலை சலங்கை கொண்ட ஐயனாரே, முறுக்கு முட்டிக்கிட்டு கொடக்கட்டை போட்டுக்கிட்டு, முறுக்கு முட்டிக்கிட்டு கொடக்கட்டை போட்டுக்கிட்டு வாசலில் வந்து நிற்பா ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே. வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே.
காவல் தெய்வம் ஐயனாரே, எல்லைக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, குடும்பம் ஓடி வரும், கூடாது ஓடி வரும், புதிய கலந்து கொண்ட ஐயனாரே.
வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே. வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தது ஐயனாரே. சாமி சரணமையப்பா,
சரணமையப்பா.
சாமி வரார் எங்கள் சாமி சரணமையப்பா. வாவர் சாமி கூட வரார் சரணமையப்பா. காவலர்கள் கூட வரார் சரணமையப்பா. அவளோடு கும்பிடுவோம் சரணமையப்பா.
கனகடகன பெருமுழங்க சுவாமி வருகிறார். கொட்டு வாத்தியம் முழங்கிடவே சுவாமி வருகிறார். மாறன் தலையும் பொருளும் இருளன் சரணமையப்பா. ஓடி வர பவனி வரும் சரணமையப்பா. ஓடி வர சரணமையப்பா. காவலர்கள் கூட வர சரணமையப்பா. அவரோடு சரணமையப்பா.
பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே
சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம்
சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
படிகள் 18 சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என்ன பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
கற்பூராளி.